அனைவருக்கும் வணக்கம். நான் LATHA பேசுகிறேன். Welcome to Jakkamma channel. நம்மளுடைய மாடி தோட்டத்தில் இருக்கிற ரோஜா செடிகளில் துளிர்களுக்கு பஞ்சமே இருக்காது. அதுவும் ஒரு துளிர் ரெண்டு துளிர் வராது, கொத்து கொத்தாக தான் துளிர்களே வரும். ஸோ உங்களுடைய வீட்லேயும் இதே மாதிரி ரோஜா செடியில் துளிர்கள் வரணும்னு தானே உங்களுக்கும் ஆசையாக இருக்குது. அப்போ நான் யூஸ் பண்ணுற மாதிரி உரத்தை நீங்களும் யூஸ் பண்ணுங்கள். வேறு ஒன்றும் இல்லை, ரோஸ் பெஸ்டி ஆர்கானிக் ஃபெர்டிலைசரை யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணும்பொழுது பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஷூட்லேருந்து எத்தனை துளிர்கள் வந்திருக்கு பாருங்கள். நீங்களே பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 15-20 துளிர்கள் கொச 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 கொசன்னு வந்திருக்கு பாருங்கள். இதுக்கெல்லாம் காரணம் ரோஸ் பெஸ்டி ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் தான். மாதத்துக்கு ஒரு தடவை நான் ஒரு ஒரு கைப்பிடி தான் என்னோட செடிங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ இதில் 36 பொருட்கள் நான் மிக்ஸ் பண்ணுறதுனால செடிகள் நல்லா ஊட்டமாகவும் நல்லா தண்டு வளர்ச்சி, வேர் வளர்ச்சி, இலை, மொட்டு, பூன்னு சொல்லி எல்லாமே நல்ல ஒரு வளர்ச்சியோட செடிகள் ஆரோக்கியமாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த ஷூட்லேயுமே எத்தனை பிரான்ச்சஸ் வந்திருக்கு பாருங்கள். எல்லாத்துலேயுமே மொட்டுக்கள் இருக்கும். பிளைண்ட் ஷூட்டுங்கிறது நம்மளுடைய செடியில் இருக்கவே இருக்காது. இதை நான் நிறைய தடவை உங்களுக்கு நான் ப்ரூஃப் பண்ணி காமிச்சிருக்கேன். இப்பயும் நான் சொல்லிகிட்டே தான் இருக்கேன். நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கும்போது தான் அதனுடைய ரிசல்ட் என்னங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். இது நாள் வரைக்கும் நீங்கள் எத்தனையோ ஃபெர்டிலைசர் கொடுத்துருப்பீங்க. பாருங்கள், இந்த செடியில் இது வந்து ஒரு பேசில் ஸ்டெம்மு எவ்வளோ தடிமனாக வந்திருக்கு பாருங்கள். அதோட திக்னஸ் பாருங்கள், எத்தனை மொட்டுக்கள் வச்சுருக்கு பாருங்கள். ஒரே ஸ்டெம்மில் நிறைய பிரான்ச்சஸும் மொட்டுக்களும் வச்சுருக்கோம். இதுதான் நம்மளுடைய ரோஸ் பெஸ்டினுடைய ஒரு மகிமை. ரோஜா செடிகளை க்ரோ பேக்கில் வச்சுருக்கீங்கன்னா ஒரு கைப்பிடி உரம் கொடுங்க. அதே மண்ணில் வச்சுருக்கீங்க, தரையில் வச்சுருக்கீங்கன்னா 2 கைப்பிடி உரம் கொடுத்தீங்கன்னா நல்ல வேர் வளர்ச்சி சூப்பராக வரும். நல்ல செடிகளும் ஆரோக்கியமாக வளரும். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களுக்கு ரோஸ் பெஸ்டி வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. Jakkamma சொன்னால் கரெக்டாக இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.